முன்னாடி முன்னாடி
இல்லையே. காசு வேற
காசு எடுத்துட்டான்.
இல்ல.
காசு எடுத்தா நான் வண்டியில போகாம நான் இப்படி போறேன். மணி ஆகுமா? சீக்கிரம் மணி.
நூறு தேடுகிற
இங்கேயே ஒன்பதரை ஆச்சு. கடவுளே.
நூற்று
Good morning.
இந்தா.
ஜிப்பு மூடல.
ஏம்மா போடுமா, டைம் ஆச்சுமா. நீ வேற.
காசு எடுத்துட்டா ஜீவா.
வா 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 வா.
காசு எடுத்துனா என்ன ஜிபே பண்ணி எனக்கு ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபா அக்கௌண்ட்ல காசு அனுப்பு.
தெரியுது தெரியுது.
ஆ
ஆ கிளம்பிட்டீங்களா?
கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு.
நாங்க பீச்சுக்கு போப்பா.
சரி மாஸ், நன்றி. தண்ணி குடிச்சாச்சு. தேங்காய் திருடன். ஏன் கமெண்ட் தெரியுதா? என் கமெண்ட் தெரியுதா? தெரியுது தெரியுது தெரியுது. கமெண்ட் தெரியுது.
அவர் கொஞ்சம் பிஸியா இருக்காரு, கமெண்ட் படிக்காம கொண்டாடிங்க வெளியே அனுப்புறதுல பிஸியா இருக்கு.
கிளம்பிட்டேன்.
பாய்.
இல்லை இல்லை, கமெண்ட் எல்லாம் தெரியுது. கிளம்பிட்டாங்க.
தாத்தா
அம்மா சாப்பிட்டாலும் முட்டையெல்லாம் சாப்பிடுறீங்களா?
அவங்க வந்து ஹோம் சர்வீஸ் பண்ணுறாங்க. Beautician beautician and therapist.
Therapist beautician. Bye.
Beautician இல்லை, தெரபிஸ்ட் தெரபிஸ்ட்.
பியூட்டி இல்லப்பா, பியூட்டிஷியனா மேக்கப் போடுது.
அப்போ என்ன பண்ணுறாங்க?
இவ தெரப்பி பண்றாங்க.
தெரப்பி பண்ணுறாங்களா?
ஒன்லி கேர்ள்ஸ்க்கு தான்.
ஒன்லி கேர்ள்ஸ். கேர்ள்ஸ் பாய்ஸ் பண்ண மாட்டாங்க ஏன்?
ஆ ஆ கிடையாது.
அப்போ நீ கேர்ள்ஸா பாய்ஸா?
நான் கேர்ள்ஸ் தான்.
நீ பாய்ஸ்.
இல்ல, நீங்க ஏதோ வச்சுப்பாங்க.
ம் ஹோம் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணுறாங்க. கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு ஆறு வருஷம் கம்பெனியில் வேலை செஞ்சுருந்தாங்க. இப்போ வேலை விட்டு நின்றுட்டாங்க. வேலை விட்டு நிப்பாட்டியாச்சு.
டாடா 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 டாடா.
ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று கூடாது.
இருபது வரைக்கும் நம்ம அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போயிருந்தாங்க வேலைக்கு. இருபத்தொன்று வரைக்கும் வேலைக்கு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வேலை விட்டு நின்றுட்டாங்க. வேலை விட்டு நின்று இப்போ ஒரு மூணு வருஷம் இருக்குது. வேலை விட்டு நிப்பாட்டியாச்சு. இப்போ ஹோம் சர்வீஸ் தனியாக பண்ணுறாங்க. இது ஏன் பிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிற?
இன்னைக்கோட டேட்டு.
அதுக்கே நான் அதை பிக்கிறேன்.
ஆமா,
மகரம் சுபம்.
எனக்கு என்னோட இது என்னோட திங்க் பாருங்க. பின்னாடி திருப்பி பாருங்க, திரும்பி பாருங்க.
உன்னோட என்ன? உன்னோட என்ன ராசி? உன்னோட என்ன ராசி? மீனம்மா?
இல்ல லாஸ்ட்.
மீனம்மா. அழுகை அழுகை.
ஆ சரி
கீர்த்தி என பயம். தனுசு பெருமை. இப்படி நண்பா, நீங்கள் ரோட்டில் அதிகம் வேலை செய்கிறீங்க.
பாப்பா, இப்படியா? இது எந்த
கார்பன் மாசுக்கள் தான் மூச்சு சுவாசம் மூலம் தொண்டையில் சிக்கும். அதனால் அடிக்கடி தண்ணீர் குடிக்க குடித்து வர வேண்டும். சூப்பர் தலைவா, நன்றி. தண்ணி நிறைய குடிப்பேன், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நைட்டில் நான் வண்டி ஓட்டேன்னா கிட்டத்தட்ட வீட்டில் இருந்து போகும்போதே ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் தண்ணி கொண்டு போவேன். அதை குடிச்சு முடிச்சிடுவேன். அது இல்லாமல் கடையில் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிப்பேன். காலையில் ஒரு லிட்டர், அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு மேலே குடிப்பேன். குறைஞ்சது தண்ணி அதிகமாக தண்ணி குடிப்பேன்.
அதான் இந்த வெயில் பெருசாகுதா?
அது இல்லாமல் சுடு தண்ணி ஒரு ஒரு லிட்டரு பிளாஸ்கில் சுடு சுடு தண்ணி கொண்டு போவேன். சுடு தண்ணி நைட்டில் குடிப்பேன். தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன். அது இல்லாமல் மாஸ்க் போடுவேன்.
ஓ, அதனாலதான் தண்ணி குடிச்சு குடிச்சு இவ்வளோ பெருசாயிடுச்சுங்க.
மாஸ்க்கு போடணும். நீங்கள் சொல்கிறது உண்மையிலே நூற்றுக்கு நூறு உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை,
தண்ணி குடிக்கிறது எவ்வளவோ நல்லது தான்.
தண்ணி குடிச்சா முடிதான் வளரும், முடி கொட்டாது.
ம்
பீச்சு கூட்டிட்டு போங்க,
இதுக்கெல்லாம் கூட்டு போக முடியாது போ.
பார்க் கூட்டிட்டு போங்க, வாட்டர் டேங்க் பார்க்கு,
இதை உங்கள் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கும் கூறுங்கள். கண்டிப்பாக கூறுகிறேன், கண்டிப்பாக சொல்லுகிறேன்.
water
அவங்க எங்களை விட அட்வான்ஸாக இருப்பாங்க. அவங்க எல்லாம் தெளிவாக இருப்பாங்க. ஒரு சில பேர்லாம் தண்ணியெல்லாம் அதிகமாக குடிப்பாங்க அவங்கெல்லாம்.
water tank park கூட்டிட்டு போங்க.
ம் ம்
நான் ரெடி ஆகிட்டு வந்தேன் பார்க்கு.
எங்க
நீங்கள் சங்கத்தலைவர்.
முடியெல்லாம் எனக்கு கிளம்புற நீ இது பண்ணிருக்க.
ஆ முடியா ஒன்றும்.
நான் நான் சரி நான் நான் ஒன் ஹவர் இருந்துட்டு நான் பத்தரைக்கு போகிறேன் ஸ்டாண்டுக்கு. விடு, பத்தரை பதினொரு மணிக்கு போகிறேன்.
ம் இப்போ அங்கே போயிட்டு என்னங்க வந்து விட்டுட்டு என்ன எப்படி இருப்பீங்க?
எங்கே போயிட்டு?
பார்க்கு விட்டுட்டு நம்ம இங்கே வந்துடுவோம், அவ்வளோதான்.
வெயில் காலம் வேற வந்துருச்சு. ஆமாம், அது இல்லாமல் இன்னும் ஒரு இருக்கு ப்ரோ. எப்படின்னா அதிகமாக வெயிலில் வேறு நிற்கிறது இல்லையா?
பையன்
நம்ம வேறு சாயந்தரம் ஈவினிங் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை ஆறு மணி ஏழு மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிடுவோம். நைட்டில் ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு எடுத்துகிட்டு போனால் காலையில் ஆஃபீஸ் டைம் வரைக்கும் ஓட்டிட்டு எட்டரை எட்டே முக்கால் ஒம்பது மணி, அதிகபட்சம் ஒம்பதரை பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவோம். அப்போ அதனால் நம்ம வெயிலை பார்க்குறது கிடையாது. ஒருவேளை அதனால் கூட நம்மளுக்கு வெயில் படாததால கூட அப்படி இருக்கலாம். வெயில் படாத கூட அப்படி இருக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ அதிகமாக பேசினோடனே தான் இந்த மாதிரி தொண்டை ரை ஆகுது பார்த்தீங்களா? வாய்ஸ் அப்படியே பிரேக் ஆகுது பார்த்தீங்களா?
இதுதான் கேமரா.